இந்த தேசத்துல இன்னொரு கோட்சே உருவாகக்கூடாது.
நீ இவனை நிக்கா பண்ணிக்கிட்டு எங்க மதத்துக்கு வரதா உன்னை இப்படியே உயிரோட விட்டுட்டு போயிட்டே இருக்கேன்.
கேவலம் இந்த உசுருக்கு பயந்துக்கிட்டு மதத்தை மாத்திக்கிற ஈன ஜாதியோட நான் பிறக்கல. வேலு நாச்சியார் ராணி மங்கம்மா பிறந்த பூமியில நான் பிறந்திருக்கேன். உன்னால முடிஞ்சது பண்ணுங்கடா.
இந்துக்களுக்கு பெரும்பான்மையா இருக்கிற வரைக்கும் தான் நீங்க அமைதியா வாழ முடியும். அனைத்து ஜனநாயக உரிமையோட நீ வாழ முடியும்.
படிக்கும்போது எவ்வளவோ வரலாறு மறைக்கப்பட்டுருச்சு. அதை வந்து கண்டிப்பாக சொல்லணும் மக்கள். ஏன்னா அவர் ஒரு நம்ம சங்கீதா, அவர் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய சங்கீதா வரும். அவரை கண்டிப்பாக சொல்லணும்னு தான் இந்த படத்தை எடுத்திருக்கோம். நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அண்ணன் திருமகன்ஜி அண்ணனுக்கும், சாமி நிலையூர் ஆதீனத்துக்கும், மதுரை ஆதீனம் ஆகக்கூடிய சாமி இளைய ஆதீனம் அண்ணன் வித்தீஸ்வர் சாமி அவர்களுக்கும், சுசீந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், சிவபிரபாகரன் அண்ணன் அவர்களுக்கும், ஜெயகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும், பல சந்தோஷ்குமார் அவர்களுக்கும், வருகிற வரப்போகிற அண்ணன் அர்ஜுன் சம்பத் அண்ணனுக்கும், ஹெச்ராஜ் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துக்கு எப்படி நீங்கள் கிடுகுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி நீங்கள் நாதுராம் கோட்சே படத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும். அவரோட டைட்டில் வந்து நாதுராம் கோட்சே காந்தியை சுட்டுட்டாரு, அதனால நாங்கள் எப்படி சப்போர்ட் பண்ண நினைக்கக்கூடாது. அவரோட வரலாறு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும். அதனால நீங்கள் வரலாறு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் வரலாறு தெரியாமல் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிறோம்னா கண்டிப்பாக இது மாதிரி படங்கள் வரணும். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.
நிலையூர் ஆதீனம் ஐயா அவர்கள் சசிகுமார் அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் பரிவட்டம் காட்டினார்.